ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு திருவிளையாடல் புராணத்திலே எட்டாவது படலமாக அன்னக்குழியும் வைகையை அழைத்த படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். மீனாட்சி சொக்கநாதரின் திருமணம் இனிதாக நடந்தேறியது. திருமண விருந்தை உண்டவர்கள் எல்லாம் அவரவர்கள் போய்விட்டார்கள். இந்த குள்ளபூதம் குண்டோதரன் நிறைய அல் அனைத்தையும் அன்னத்தையே மலை போல் விழுங்கினான் அல்லவா, அவன் எல்லாத்தையும் சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சா விக்கல் எடுக்குது, தண்ணி தாகம் அடிக்கிறது. மதுரையில் உள்ள குளம், குட்டை, ஏரி, கண்மாய், கிணறு எல்லாத்துல இருந்த தண்ணியை தூக்கி தூக்கி அப்படியே வாளி வாளியாக மோந்து மோந்து குடிக்கிறான். ஆனால் தாகம் மட்டும் அடங்கவே இல்லை. அன்னை மீனாட்சி பார்க்குறா, சொக்கநாதத்தை திரும்ப ஓடி வர்றா. ஐயனே, இந்த குண்டோதரனை உடனே கூப்பிடுங்க, இவன் மதுரையில் உள்ள ஏரி, குளம், குட்டை, கிணறு எல்லாத்துலேயும் உள்ள தண்ணியை உறிஞ்சு குடிச்சிட்டான். விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, மதுரை நகரே தண்ணீர் இல்லாமல் வற்றி போய்விட்டது, மதுரைக்கு தண்ணி பஞ்சம் வந்துடும் போல இருக்கு, தயவு செய்து அந்த குண்டோதரனை கூப்பிட்டு அந்த தாகப்பசியை, தண்ணீர் தாகத்தை அடக்குங்கள் அப்படின்னு சொல்கிறான். மீனாட்சியே, சற்று பொறு, நான் அவனை கூப்பிட்டு கூப்பிட்டு என்னவென்று கேட்டு அவனுக்கு தாகப்பசியை அடைக்கிறேன் அப்படின்ட்டு சொக்கநாதர் என்ன பண்ணுறார் தெரியுமா? சொக்கநாதர் இறைவனாகப்பட்ட சொக்கன் திருவிளையாடல் ஆட ஆட ஆரம்பித்தா யார் தாங்க நிறுத்த முடியும்? தேவி மீனாட்சி பயப்படாதே, ஒன்றும் ஆகி விடாதுன்னு சொல்லி குண்டோதரனை கூப்பிடுறார். டேய் குல்லா, குள்ளப்பையிலே குண்டோதரா வா இங்கே அப்படிங்கிறார். வந்தேன் இறைவா அப்படின்னு குண்டோதரனும், ஐயனே, எனது பசியை போக்கினீர்கள், ஆனால் தண்ணீர் தாகம் தொண்டையை அடைக்கிறது, எனது தாக பசியை போர்க்க போக்க நீங்கள்தான் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்குறார்.
அதற்கு இறைவனும் சரி, இவ்வளவு சாதத்தை சாப்பிட்டுட்டா உனக்கு தாகம் எடுக்கத்தான் செய்யும், உனது தண்ணீர் தாகப்பசியை போக்குகிறேன் அப்படின்ட்டு தனது சடைமுடியை அவிழ்த்து விடுகிறார். சடைமுடியில் யார் இருக்கா? கங்காதேவி அல்லவா இருக்கிறாள். அந்த கங்காதேவி அப்படியே கீழே நதியாக ஓடி வருகிறார். இறைவன் சொல்லுகிறார், அம்மா கங்கா, இந்த மதுரை எம்பதியிலே நீர் ஒரு நதியாக பிறந்து மதுரையை காப்பாற்றுவாயாக அப்படிங்கிறாரு. சரி ஐயனே, முன்பு ஒரு தரம் பகீரத பிரதட்சணம் பண்ணி பகீரதனை கங்கைக்கு அழைத்தீர்கள். இப்பொழுது இரண்டாவது முறையாக மதுரைக்கு என்னை அழைக்கிறீர்கள். நானும் மதுரையிலே நதியாக வெள்ளமாக ஓடி வருகிறேன் அப்படின்னு அந்த கங்காதேவி பூமிக்கு வரிய வருகிறாள். இப்போது நீங்கள் மீண்டும் இரண்டாவது முறையாக என்னை வரவழைக்கிறீர்கள். உங்கள் கட்டளையை ஏற்று மதுரையில் நதியாக பிறந்து ஓடி வருகிறேன் அப்படின்னு நதியாக மாறி பெரும் வெள்ளத்துடன் ஆர்ப்பரித்து ஓடி வருகிறார். கரை புரண்டு ஓடி வருகிறது. இருபுறமும் கரை புரண்டு வெள்ளம் ஓடி வருகிறது. குண்டோதரனும் கையை தரையில் வைத்தவுடன் தண்ணீர் ஆறாக வருகிறது. குண்டோதரன் தண்ணியை குடித்து தாகத்தை தீர்த்து கொள்கிறான். சிவன் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாருன்னா, குண்டோதரா இந்த இடத்தில் கை வை அப்படிங்கிறார். அவனும் கையை வைக்கிறான். அந்த இடத்துல தான் வைகை என்ற நதி பிறக்கிறது. கைவை என்றது அப்படியே திருப்பி போடுங்க, வைகை என பெயர் சொல்லி மதுரையிலே வைகை நதியாக தூய நதியாக பெருக்கெடுத்து வெள்ளம் ஓடி வருகிறது. அந்த நதியில் தனது தாகத்தை தண்ணீரை குடித்து குண்டோதரன் தாகப்பசியை அடைக்கிறான் அப்படின்னு. இதுதான் இந்த அன்னக்குழியும் வைகையை அழைத்த படலம். முதல் இதில் அன்னக்குழி, அன்னத்தை வந்து குழியாக பறித்து அதை வந்து சாதத்தை சாப்பிட்றாரு. அதுதான் அன்னக்குழி மண்டபம், ஏழாவது படலம். இன்று வைகையை அழைத்த படலம். எட்டாவது படலமாக மதுரையிலே வைகை நதி கரை புரண்டு ஓடி வந்து குண்டோதரனின் தாகத்தை தீர்ப்பதால் இந்த எட்டாவது படலமாக திருவிளையாடல் புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எட்டாவது படலம் வைகை மதுரையில் தோன்றிய விதம், வைகையை அழைத்த படலம் அப்படிங்கிறத பற்றி நாம் இந்த திருவிளையாடல் புராணத்தில் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததாக ஒன்பதாவது படலமாக நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அதுவரை இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு, இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி, நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.